இந்த பட்ஜெட் எப்படி இருக்குது?
சார், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். 100 வருஷத்துக்கு முன்னாடி கெய்ன்ஸ் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? We're all dead in the long run. நான் இந்த மோடி கவர்மெண்டோட பட்ஜெட் 4 பட்ஜெட் இதே லைனில் தான் நான் சொல்கிறேன். எதனாலனா இந்தியாவோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வந்து டிமாண்ட் இல்லை. டிமாண்ட்னா மக்கள்கிட்ட வாங்கும் திறன் ஓவராலாக, சரிங்களா? ஒரு 1% இருக்கிற மக்கள் வளர்றது முக்கியம் இல்லை. மெஜாரிட்டி ஆஃப் the பாப்புலேஷனுக்கு வாங்கும் திறன் இருக்கணும். கோவிட் அப்பயே, கோவிடுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடியே பெரிய டிஸ்கஷன் வந்து 2 சக்கர விற்பனை ஓட விற்பனை குறைஞ்சிருச்சு, 4 சக்கர விற்பனை குறைஞ்சிருச்சு, பார்லேஜி விற்பனையே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. காரணம் வந்து டிமாண்ட் இல்லை. அதே மாதிரி கன்சம்ஷன் சர்வே என்ன தெரியுமா சொல்கிறாங்க? ரூரல் கன்சம்ஷன் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. அர்பன் கன்சம்ஷன் வந்து பாட்டம் 60% ஆஃப் பாப்புலேஷனில் ஒன்று தேக்கம் அடைஞ்சிருக்கு, இல்லை குறைஞ்சிருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏழைங்க கையில் காசு கொடுக்கணும். Put money in hands of the poor. இல்லை இன்டைரக்டாக டேக்ஸை வந்து நம்ம சரியாக ஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஆடம் ஸ்மித் ஃபர்ஸ்ட் எக்கனாமிஸ்ட் என்ன தெரியுமா சொன்னார்? Tax is art of plucking from whom you should and giving to whom we must அப்படின்னு. அப்படின்னா யார்கிட்ட இருந்து எடுக்கணுமோ எடுத்து யாருக்கு கொடுக்கணுமோ கொடுக்கணும். இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க? ஏழைங்கிட்ட நடுத்தர மக்கள்கிட்ட இருந்து எடுத்து பணக்காரர்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் இன்இக்வாலிட்டி இந்தியாவிலேயே அதிகமாக இருக்குது. 20 பேரும் பணக்காரர்கள், பாட்டம் 80 கோடி மக்கள்கிட்ட என்ன காசு இருக்கோ அது இந்தியாவில் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? இந்த திட்டங்கள். தாமஸ் பிக்கெட்டின் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் தெரியுமா சொன்னார்? இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தில் பிரிட்டிஷ் ராஜில் இருந்ததோட இப்போ இன்இக்வாலிட்டி அதிகமாகிருச்சு. இன்இக்வாலிட்டினா என்ன? ஏழைங்கிட்ட இருந்து எடுக்க பணம் பணக்காரர்கள்ட்ட செல்லும் போது இன்இக்வாலிட்டி ஏற்றத்தாழ்வு அதிகரிக்கும். ஸோ இன்இக்வாலிட்டி என்ன ஆகும்? 70% மக்கள்கிட்ட வாங்கும் திறன் இருக்காது. அவங்ககிட்ட முன்னாடி ஒரு டெய்லி ஒரு 50 ரூபா சேமிக்கிறாங்கன்னா இப்போ 20 ரூபா சேமிப்பாங்க. அப்படின்னா அவங்ககிட்ட செலவு பண்ணுறதுக்கு 30 ரூபா கம்மியாக இருக்குது. இப்போ பணக்காரர் ஒரு கோடி வருஷம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவங்ககிட்ட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு போய் 10 லட்சம் கொடுத்தாலும் அது பேங்க்கில் தான் போடுவாங்க. ஆனால் டெய்லி 300 ரூபா தான் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் 100 ரூபா சேர்த்து கொடுத்தா அது 100 ரூபா பொருளாதார செலவு பண்ணுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து டெய்லி செலவு பண்ணுவாங்களோ, ரைட், அவங்களோட காசு நீங்கள் எடுத்து பணக்காரர் கொடுக்கும்போது என்ன ஆகும்? பொருளாதாரம் வளராது. அதனால தான் வந்து ஹைலி அன்ஈக்குவல் கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து க்ரோத் இருக்காது. ஆனால் ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்ட் இருப்பாங்க. அது நம்ம ரஷ்யாவிலையும் பார்க்குறோம். சரியா? அப்படின்னா இப்போ என்ன பண்ணியிருக்கணும்? டைரக்ட் டேக்ஸை வந்து அதிகரிச்சிருக்கணும். இப்போ டைரக்ட் டேக்ஸ் இன்டைரக்ட் டேக்ஸ் இருக்குது. டைரக்ட் டேக்ஸ்னா வந்து உங்களுக்கு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 10 லட்சம் சம்பாரிச்சிங்கன்னா, 5 லட்சம் சம்பாரிச்சிங்கன்னா, 10 லட்சம் சம்பாரிச்சிங்கன்னா வரி அதிகரிக்கும். மறைமுக வரிங்கிறது GST வரி, எல்லாருக்கும் சமம். சரிங்களா? 100 ரூபாய் சம்பாரிச்சாலும் நீங்கள் 100 ரூபாய்க்கு நீங்கள் பருப்பு வாங்குறீங்கன்னா நீங்கள் அதே 10% 5% டேக்ஸ் கட்டணும். 1000 ரூபாய் சம்பாரிச்சா 100 ரூபாய் பருப்பு வாங்கினா அதே 5 ரூபாய் டேக்ஸ் கட்டணும். அப்படி இருக்கும்போது ஏழைங்கிட்ட இருந்த காசு நிறையா எடுக்கும். இப்போ பெட்ரோல் டீசல் வரி பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்தியர்கள் தான் வந்து உலகத்திலே அதிக சதவீத வருமானம் பெட்ரோல் டீசல் கட்டுறாங்க. ஸோ இப்போ ஒரு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஒரு ஆர்டிகல் வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க, ப்ரொபோர்ஷன் ஆஃப் டாக்ஸேஷன் வந்து இந்த மறைமுக வரி இருக்குல்ல, அது வந்து 60% ஆயிருச்சு, நேர்முக வரி குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி நேர்முக வரியிலையும் கார்ப்பரேட் டேக்ஸோட ப்ரொபோசிஷன் 2014 ரெண்டு மடங்கு இருக்கும். ஆனால் இப்போ வந்து கார்ப்பரேட் டேக்ஸ் வந்து நேர்முக வரியிலேருந்து அதோட குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் சஜஸ்ட் என்ன பண்ணியிருப்பேன்னா, 50 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு 40% வரியை போட்டிருக்கலாம். இப்போ 15 லேக்ஸ்க்கு மேலே ஒரு கேப்பே கிடையாது. அதுக்கப்புறம் 1 கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறவங்ககிட்ட ஒரு 45% டேக்ஸ் போட்டிருக்கலாம். 10 க்ரோருக்கு மேலே சம்பாதிக்கலாம் ஒரு சர்சார்ஜ் போட்டிருக்கலாம். ஏன் வளர்ந்த நாடுகள்லாம் வந்து 55% டாக்ஸேஷன் போகிறாங்களே, அப்படி இருக்கும்போது டைரக்ட் டாக்ஸேஷன் அதிகரிச்சிருக்கும். ஆனால் நம்ம திருப்பி கார்ப்பரேட் டேக்ஸையும் குறைக்கிறோம். கார்ப்பரேட் டேக்ஸ் ஆல்ரெடி 35% தான் 25% ஆக்கிட்டாங்க, சரிங்களா, முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடியே. அப்புறம் இப்போ ஃபாரின் நிறுவனங்களுக்கு 40% 35% குறைச்சிருக்காங்க. ஆனால் டேக்ஸ் கம்போசிஷனை மாற்றாமல் இந்த நாட்டில் இருக்க பிரச்சனைகள் சரியாகாது. ஏன்னா டிமாண்ட் அதிகரிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வேலைவாய்ப்பு, ப்ரொடக்ஷன் அதிகரிக்கும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், சரிங்களா? இப்போ என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாலும் பொருளாதாரத்தில் வாய்ப்பு இருந்தால் தான் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பொருளை தயாரிப்பான். இப்போ கார்ப்பரேட் டேக்ஸ் கொடுத்தாங்க பிரேக். அப்போ என்ன தெரியுமா சொன்னார் மோடியும் நிர்மலா சீதாராமனும், கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சா கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து அந்த எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுவாங்க, மேனுஃபேக்சர் போடுவாங்க. ஆனால் ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நாட்டில் அதிகரிக்கும், ஏன்னா வாங்கும் திறன் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கீங்க, 100 2 சக்கர வாகனம் அதில் தயாரிக்கிறீங்க. ஆனால் 50 2 சக்கர வாகனம் தான் விற்பனை ஆகுதுன்னா எதுக்கு நீங்கள் 200 ஆக்குவீங்க? காசு இருந்தாலும் அதை டெபாசிட்டில் தானே போடுவீங்க. அதுதான் பிரச்சனை. ஸோ பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்றணும், ஃபிலாசபி. அதுக்கு என்ன பண்ணணும்னா டிமாண்ட் அதிகரிக்கணும். அதுக்கு எதுவுமே பண்ணல. இப்போ நான் அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரேன், சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு வரும்போது இன்னைக்கு கூகுள் அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் தமிழ்நாடுன்னு டைப் பண்ணிங்கன்னா ஒரு மென்ஷன் கூட இல்லை. நம்ம முதலமைச்சர் ஆல்ரெடி கேட்டார், சென்னை மெட்ரோவுக்கு பல வருஷமாக நீங்கள் காசு தரல, மதுரை மெட்ரோவுக்கு தரல, கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு தரல, அதே மாதிரி தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டு பிரிட்ஜு அதுக்கு காசு தரல. அதனால ட்ராவலிங் டைம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு ஒரு மணி நேரம் குறையும். ஏன்னா சென்னையிலேருந்து வேறு எந்த ஊருக்கு போகணுன்னாலும், தமிழ்நாட்டில் இருக்க வேறு எந்த ஊருக்கு போகிறதுனாலும் நமக்கு அதிகமாக டைம் ஆகிறதே தாம்பரம் டு செங்கல்பட்டு தான். அங்கே பாலம் இருந்ததுன்னா அது ஒரு 1 hour time குறையும். அதுவும் வெள்ளிக்கிழமெல்லாம் போகும்போது அது கொடுக்கல. ஏன்? ஃப்ளட் ரிலீஃப் 4 டிஸ்ட்ரிக்ட் ஃப்ளட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்டாங்க, காசு தரல.
இல்லை, அது சம்மந்தமாக சற்று நேரத்துக்கு முன்பாக தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம இணைப்பில் வந்தாங்க.
ஆனால் ஆமாம்,
அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் எம்பிக்கெல்லாம் போய் தங்களுக்கான திட்டங்களை நிதியை கேட்டு பெறாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இல்லை அப்படிங்கிறாங்க.
ஏன் நாங்கள் கேட்கலையா என்ன? நாங்கள் கேட்டுகிட்டே தானே இருக்கோம். அப்படின்னா நம்ம காசு கொடுக்குறது நம்ம கேட்கணுமா என்ன? ஒரு மாநிலம்னா டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸ் 45%, அது ஆட்டோமேட்டிக்காக மாநிலத்து ஃபார்முலா படி பிரிக்கிறீங்க. அதே மாதிரி ஃப்ளட் இருக்குன்னு சொல்லி முதலமைச்சரை நேரில் போய் சந்திச்சு கேட்டு வந்துட்டாரு, எம்பிகளும் கேட்டாங்க. நம்ம என்னன்னாலும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் பீகாருக்கு கொடுத்துருக்கீங்க fund, flood relief fund Kosi கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி வந்து டூரிசம், நம்பர் ஆஃப் டூரிஸ்ட் அதிகமாக வரது யார் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு வராங்க? தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு டூரிசம் காசு ஒதுக்கலை. ஆனால் பீகாரில் இருக்க நலந்தாக்கு ஒதுக்கியிருக்காங்க.
பொதுவாக சுற்றுலா மேம்பாட்டுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்களா, அது தமிழ்நாட்டுக்கு வந்துடும். பொதுவாகவே சுற்றுலா மேம்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அது தமிழ்நாடு வந்துடாதா?
ஏன் நீங்கள் மற்ற மாநிலத்துக்குலாம் ஸ்பெசிஃபிக்காக மாநிலம் பேஸ் கொடுத்துருக்கீங்களே, தமிழ்நாட்டில் ஏதோ 2-3.
அதில் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் தானே கொடுத்துருக்காங்க, வேறு அதிகமாக.
ஆமாம், ஆனால் தமிழ் இப்போ நீங்கள் வந்து இந்த ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக பட்ஜெட்டா, இந்தியா மக்களுக்காக பட்ஜெட்டா? நீங்கள் எல்லாமே வந்து ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பண்ண என்ன அர்த்தம்? நீங்கள் ஆட்சியை காப்பாற்றணும், மோடி வந்து ஆட்சியில் இருக்கணும், ப்ரெஷருக்காக பட்ஜெட்டை போட்டார். இன்னொரு விஷயம் கேட்குறேன், சென்சஸ்க்கு இருக்குல்ல, அது ஒரு department of statistic etcetera etcetera, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சென்சஸ் தனியாக காசு ஒதுக்கல.
இந்தியா தான் ஒரு இப்போ வளர்ந்த நாடுகள்லேயே சரி, பாகிஸ்தான் கூட சென்சஸ் பண்ணிட்டாங்க. சென்சஸ் பண்ண ஒரே நாடு இந்தியா. இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் சென்சஸ் இது வரைக்கும் மிஸ் ஆனது இந்த வருஷம்தான். சென்சஸ் மிஸ் ஆனது என்ன, கிட்டத்தட்ட 12 கோடி பேர் நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட்லேருந்து விட்டு போயிருக்காங்க. ஏன்னா பட்ஜெட் பண்ணும்போது நம்ம நினச்சோம் இவ்வளோ இவ்வளோ கோடி மக்கள் தான் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, இவங்களுக்கு தான் தேவைப்படும்னு. ஆனால் பார்த்தா 12 கோடி பேர் மேலே இருந்திருக்காங்க. அது கொடுக்க காசுல 12 கோடி பேர். தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லை. நம்ம இங்கே யூனிவர்சல் பிடிஎஸ் வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் பொருட்கள் போயிருது எவ்வளோ காசு வந்தாலும். ஆனால் மற்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட 12 கோடி பேர் விட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் பட்ஜெட்டில் நீங்கள் சென்சஸே எடுக்காமல் இந்த நாட்டில் எவ்வளோ ஆண் இருக்காங்க, எவ்வளோ பெண் இருக்காங்க, எவ்வளோ பேர் வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு உதவிகள் தேவை அப்படிங்கிறதே இந்த அரசாங்கம் தெரியாது. இந்த நாட்டோட ஜனத்தொகை இந்த அரசாங்கம் தெரியாது.
சரி, ஒட்டுமொத்தமாக சொன்னால் என்ன சொல்லுவீங்க முதல் கட்டமாக இந்த பட்ஜெட்?
முதல் கட்டமாக அதிசயமாக இந்த தடவை 10 வருஷம் ஆயிருக்கு ஜாப்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு, சரிங்களா? ஆனாலும் அதில் நிறையா திட்டங்கள் நான் ஸ்கில்லிங் பற்றி பேசியிருக்காங்களே, அது நான் முதல்வனோட காப்பி, அது அப்படியே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திராவிட மாடல் பட்ஜெட் வந்து நிறைய காப்பி அடிச்சிருக்காங்க. ஆனாலும் பேசிக் ஃபிலாசபி மற்ற பட்ஜெட் மாதிரி இந்த பட்ஜெட்லையும் மாறல. அதனால் அந்த basic philosophy put money in hands of the poor அதை பண்ணல அப்படின்னா இந்த பொருளாதாரம் வளராது.
சரி, பேசலாம்.
Trickle down economics does not work. அது அவங்களுக்கு புரியணும். ட்ரிக்கிள் அப் தான் வேலை செய்யும் இந்தியா மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டிஃபைட் சொசைட்டிக்கு. அது எப்போ பிரைம் மினிஸ்டருக்கும் இவங்களுக்கும் புரியுதோ அப்போ தான். இன்னொரு விஷயம் கேளுங்க, குஜராத்தோட அழுத்தம் இருக்குது, டைமண்டுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ்க்கு 18% ஜிஎஸ்டி. எப்படி சார் நியாயம்? அதுவும் இப்போ ஏதோ டைமண்ட் ரா டைமண்டுக்கு வந்து
புற்றுநோய் சார்ந்த மருந்துகளுக்கு வரியை முற்றிலுமாக நீக்கம் கொடுத்துருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் வந்து ஆப்வியஸ் சார், அதெல்லாம் நம்ம பேசவே கூடாது சார், சரிங்களா? மருத்துவத்துக்கே ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது. நீங்கள் டைமண்டுக்கு ஜிஎஸ்டி இல்லைங்கிறீங்க, எதனால?
இப்போ தங்கத்துக்கு பிளாட்டினத்துக்கெல்லாம் சுங்க வரியை குறைச்சிருக்காங்களே.
90% diamond Gujarat, 90% Gujarat, 90% diamond எந்த மாநிலத்தை டீல் பண்ணுறாங்க? குஜராத். அதே மாதிரி ரா டைமண்டுக்கு பாலிஷிங்க்கு நீங்கள் டேக்ஸ் இல்லைன்னு ஏதோ நீங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா
ஒரு சில மாநிலங்கள் சார்ந்து இந்த பட்ஜெட் இருக்குங்களா?
ஒரு சில நாள் இல்லை, ஒரு சில மாநிலத்தை சார்ந்த பெரும் பணக்காரர்கள் சார்ந்து இருக்கிற அங்கே இருக்க பொதுமக்களை பண்ணுறாங்க டைமண்ட் ட்ரேடிங்.
ஆ சரி, பேசலாம். நம்ம தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம். மாணவர்களும் லயோலா வணிக நிர்வாகவியல் நிறுவனத்தினுடைய மாணவர்கள் லிபாவுடைய ராஜா பேராசிரியர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மாணவர்களும் இணைந்திருக்கிறாங்க. இன்னொரு வகுப்பாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் கேள்வியை முன்வைங்க.
வணக்கம் சார். நான் ஜெய விஸ்வபிரியா. என் கேள்வி வந்து தரணிதரன் சாருக்கு. Sir, when we see the slab rate sir, அவ்வளோவா இப்போ டிஃப்ரென்ஸ் இல்லை, 1 lakh தான் டிஃப்ரென்ஸ் காட்டுது. To what extent it's beneficial sir to the society as a whole
எந்த ஸ்லாப் சொல்கிறீங்க எக்ஸாக்டா?
sir?
Income tax slab சொல்கிறீங்க இல்லையா?
Income tax slab sir.
இல்லை இல்லை, அதான் நான் சொன்னேன்ல, இப்போ 12 lakhs to 15 lakhs வந்து 25% வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி 20, அப்புறம் 5% இருக்குல்ல. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இது ஓகே. ஆனால் number of people making more than 25 lakhs, 50 lakhs, 1 crore இப்போ ரொம்ப அதிகமாக அதிகரிச்சிட்டாங்க, ரைட்? முன்னாடி இருந்ததோட. ஸோ அவங்களுக்கு ஏன் நீங்கள் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போடல, ரைட்? ஏன்னா 15 lakhs வாங்குறவங்க ஒன்று, 1 crore சம்பாதிக்கிறவங்க ஒன்று அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அன்ஃபேர். அதனால் 1 crore சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் டேக்ஸ் இருக்கணும். அது மாதிரி 10 crore 5 crores மேலே வருதுன்னா ஒரு அடிஷ்னல் டேக்ஸ் சர்சார்ஜ் இருக்கணும். இது ஓஇசிடியோட டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா நம்ம டேக் ஒரு சொசைட்டியோட இன்இக்வாலிட்டி இல்லை, நான் ஏன் இன்இக்வாலிட்டி நிறையா பேசுறேன்னா, ஒரு சொசைட்டி ஈக்குவலாக இருந்தால் தான் க்ரைம் ரேட் குறையும். உலகத்தில் இருக்கிற அன்ஈக்குவல் கண்ட்ரீஸில் என்னென்ன விஷயம் காமன்னா க்ரைம் ரேட்ஸ், அன்எம்ப்ளாய்மெண்ட், பாவர்ட்டி அதெல்லாம் அதிகம். ஸோ அப்படின்னா நம்ம இன்இக்வாலிட்டியை குறைக்கணும். இன்இக்வாலிட்டியை குறைக்கணும்னா first and foremost tax reforms ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ்க்காக தான் நம்ம இன்சிஸ்ட் பண்ணுறது என்னன்னா, யார் நிறையா சம்பாதிக்கிறோம் அதிக டேக்ஸ் போடுங்க. அதனால தான் ரினவுண்ட் எக்கனாமிஸ்ட் நம்மளுடைய திருப்பி தாமஸ் பிகெட்டி சொல்கிறேன், ஜோசப் ஸ்டீகிள்ஸாக இருக்கட்டும், அவங்களாம் சொல்கிறது இந்தியா மாதிரி நாட்டுக்கு ஒரு வெல்த் டேக்ஸ் போடணும், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் போடணும் அப்படின்னு சொல்கிறது காரணமே வந்து இந்த இன்இக்வாலிட்டியை குறைக்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இருக்கும்போது அடிஷ்னல் இன்கம் ஒரு 50 lakhs 5 crores இருக்கும்போது அடிஷ்னல் டேக்ஸ் போட்டால் தான் அதை வச்சு நம்மளால் நல்ல ஸ்கீம்ஸ் பண்ண முடியும். கீழே சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து அதை வச்சு நம்மளால் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்க முடியும். அந்த பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்போது டிமாண்டும் அதிகரிக்கும். ஏன்னா we are putting money directly in hands of them.
ஆனால் இன்னும் நீங்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் சொல்கிறீங்க, வெல்த் டேக்ஸ்லாம் வந்து தேர்தல் நேரத்துலேயும் இந்த பிரச்சனை வந்துச்சு, கடும் எதிர்ப்புகளும் விமர்சனம் வந்துச்சுல்ல அதுக்கு.
இல்லைங்க, அது வந்து இவர் என்ன வேணாலும் பிரைம் மினிஸ்டர் அதை ஃப்ளிப் பண்ணலாம், சரிங்களா? அவர் ஆக்சுவல் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ்னா வெல்த் டேக்ஸ்னா என்னன்னு அந்த அர்த்தத்தை புரிஞ்சுட்டா சொன்னார். அவர் வந்து அதை எப்படி அதை வச்சு ஒரு மத ரீதியாக எடுத்துகிட்டு போய் மத பிரச்சனையாக்குனாரு, சரிங்களா? அது விஷயம் கிடையாது.
நீங்கள் சொல்கிறது வேறு, அது வேறுங்கிறீங்களா?
பிரைம் மினிஸ்டருக்கு வந்து அது என்னன்னு புரிஞ்சுதானு தெரியல. ஆனால் அதை வச்சு அவர் சொன்னது என்ன, ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து காசு எடுத்து இன்னொருத்தர் கொடுக்க போகிறாங்க, அது கிடையாது. இன்ஹெரிட்டன் டேக்ஸ்னா என்னன்னா, பெரும் பெரும் எஸ்டேட்லாம் வச்சிருக்கவங்க அவங்க அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதுக்கு ஒரு டேக்ஸ் போடுறது, அந்த டேக்ஸ் வச்சு ஏழை எளிய மக்கள் பாட்டம் 70% மக்களுக்கு நான் உதவி பண்ணுறது. அதுவா பிரைம் மினிஸ்டர் சொன்னார்? இல்லையே. அவர் ஒரு சமூகத்துல இருந்து எடுத்து போய் இன்னொரு சமூகம் கொடுப்பாங்கன்னாரு. நாம சொல்றது ப்ராப்பர் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன். ஒரு பாட்டம் ஒன் பாயிண்ட் இந்தியாவில் வெல்த் இன்இக்வாலிட்டி எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா, டாப் 1% மக்கள் வந்து 40% மக்கள்கிட்ட என்ன காசு இருக்கோ அந்த காசு வச்சிருக்காங்க, ரைட்? 1% has 40%, 41% வந்து டோட்டல் நேஷனல் வெல்த். அது வந்து எங்கேயுமே இல்லைல்ல. அதே மாதிரி 21 பேர்கிட்ட 80 கோடி மக்கள் என்ன சொத்து இருக்கோ அந்த சொத்து இருக்குது. அதை கொஞ்சம் ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு, அந்த இன்கம் ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வெல்த் டேக்ஸும் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸும் ப்ரப்போஸ் பண்ணுது.
சரி, பேராசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரசியல் பார்வை அப்படி இருக்குது, ஆனால் அந்த ரெண்டு மாநிலங்களுமே பின்தங்கிய மாநிலங்கள் என்பதனால தேவையின் அடிப்படையிலான ஒதுக்கீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் பீகார் எவ்வளோ வருஷமாக சார் பின்தங்கியே இருக்கும், எவ்வளோ நாள் காசு கொடுத்துட்டே இருப்போம், எவ்வளோ நாள் வளராமே இருக்கும். 50-60 வருஷமாக வளரல, சரிங்களா? இப்போ ஒரு மாநிலம் வளரல அப்படின்னா ஏன் வளரலன்னு நம்ம யோசிக்கணும், புரியுதா? காசு கொடுக்குற சொல்யூஷன் கிடையாது, அது என் பெனிஃபிட்ஸுக்கு போய் சேருதா? இப்போ பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட் இருக்குல்ல, அதில் வந்து லீடிங் பொலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, எய்டு வந்து பிரயோஜனமே கிடையாது, வளராத நாடுகள் ஆப்பிரிக்கா நாடுகள் எய்டு கொடுத்துட்டே இருங்க, அதை வச்சு அந்த நாடுகள் வளர்ந்ததே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்ஸ்டிடியூஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால் என்ன? அந்த மாநிலத்தில் இருக்க கட்டமைப்பு, இன்ஸ்டிடியூஷனல் கெப்பாசிட்டி, ரைட்? இப்போ இன்ஸ்டிடியூஷனல் கெப்பாசிட்டினா என்ன? அந்த ability of the state to deliver.
அது இருக்கா? கிடையாது. அவங்களால சத்துணவு திட்டம் கூட ஒரு சமீப காலம் வரைக்கும் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. எது நம்ம 1920லேருந்து பண்ணுறத அதுக்கு வந்து ஒன்றிய அரசு ஏதோ பண்ணியிருக்காங்களா இப்போ அப்படின்னு பார்த்தா கிடையாது. நீங்கள் என்னதான் காசு கொடுத்தா லீக்கேஜ் தான். பிரிட்ஜுக்குன்னு இப்போ காசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, பிரிட்ஜு தான் அங்கே 12 பிரிட்ஜு உடஞ்சிருச்சு, நீங்கள் பிரிட்ஜு காசு கொடுத்தாலும் நீங்கள் கட்டுற பிரிட்ஜு உடைய தான் போகுது. அப்படிங்கும்போது நாடு வளருமா? கிடையாது. லீக்கேஜஸ். அதுக்கு நீங்கள் எதாவது பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு. ஆனால்
நடைமுறை செயலாக்கத்தில் சில சிக்கல்கள் இருக்கு, ஊழல்கள் இருக்கு, முறைகேடுகள் இருக்கு.
சில சிக்கல்கள் இல்லை, இல்லை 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 சில சிக்கல்கள் இல்லை.
ஆனால் அந்த நடைமுறையே வேணாங்கிறது எப்படி?
நான் சொல்றது அங்கே இன்ஸ்டிடியூஷன்ஸே அந்த லெவலுக்கு இல்லை. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், அந்த சோலோ மாடல்னு ஒன்று எக்கனாமிக்ஸ் சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பை நாடுக்கு வளரும் போது எப்படி வளரும் அப்படின்னு காமிப்பாங்க, சரிங்களா? அப்போ வந்து ஒரு சில நாடு வந்து அந்த அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜே தாண்டாது. எல்லா நாடுமே ஆவரேஜாக வந்து ஸ்டாக்னன்ட் ஆகும். ஒரு சில நாடு மட்டும் தான் மேலே போகும். மிடில் இன்கம் ட்ராப்னு இருக்குது, சரிங்களா? அந்த அந்த ட்ராப். ஆனால் ஒரு சில நாடுகள் வந்து அண்டர் டெவலப்டாகவே இருக்கும், வளரவே வளராது. அது காரணம் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ அந்த கட்டமைப்பை நீங்கள் சரி பண்ணாமல் நீங்கள் என்னதான் பண்ணாலும், ஒரு குடத்துல ஓட்டை இருக்குன்னா அந்த குடத்துல நீங்கள் எவ்வளோதான் தண்ணி ஊற்றினாலும் குடம் கீழே போயிட்டு தான் இருக்கும். அதுதான் இன்ஸ்டிடியூஷன். நான் ரெண்டாவது விஷயம் நான் முக்கியமாக சொல்லணும், இன்டர்ஃபியர் பண்ணது வந்து ரூரல் கன்சம்ஷன் பற்றி பேசியாச்சு. எல்லாரும் சொன்ன கன்சர்ன்ஸில் சொன்ன ஒரே விஷயம், ரூரல் கன்சம்ஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கல்ல, குறைஞ்சிட்டு இருக்குன்னு. 0.1 அது இல்லை, ஸ்டாக்னன்ட் ஆயிருக்கு. ஃபார்மர்ஸோட இன்கம் இரட்டி பார்க்கணும் மோடி சொன்னார், குறைஞ்சிருக்கு. ஆனால் ரூரல் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் பண்ணணும், அன்எம்ப்ளாய்மெண்ட் ரூரல் சரி செய்யணும் அப்படின்னா டிமாண்ட் அதிகரிக்கணும். ஒன்றே ஒன்று 100 நாள் வேலை திட்டம், மன்ரேகா திட்டம். மன்ரேகா திட்டம் கடைசி 4-5 வருஷமா அபிஜித் பானர்ஜி போல நோபல் பிரைஸ் வாங்கினா கூட அதுக்கு அதிக காசு கொடுக்கணுங்கிறாங்க. அதுக்கு ஒவ்வொரு வருஷமா குறைக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் மன்ரேகா பற்றி பேசவே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி ஒரு சமுதாயம் வளர்ந்த சமுதாயம் ஆகணும்னா நீங்கள் படிப்புக்கும் ஹெல்த் கேருக்கும் காசை ஒதுக்கணும். ஓவரால் அப்சல்யூட் நம்பர் பேசினா அந்த மாதிரி போயிடுவாங்க நிதியமைச்சர் சொல்கிறேன். ஆனால் சதவீதம் ஜிடிபியில் என்ன பர்சன்டேஜ் நீங்கள் ஹெல்த் கேருக்கு செலவு பண்ணுறீங்க, எஜுகேஷன் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் குறைஞ்சிட்டு தான் இருக்குது. ஆர்என்டிக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. நான் கேட்குறது பர்சன்டேஜ் டேர்ம்ஸில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இஸ்ரேல் வந்து 4% ஜிடிபியில் செலவு பண்ணுறாங்க ஆர்என்டிக்கு, 4 to 5%. நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணுறீங்களா? 1.2%, 0.8 0.6% தான் இருக்குது. நாளைக்கு வந்து அனலைஸ் பண்ணும்போது எக்ஸாக்ட் டேட்டா கூட அது இன்க்ரீஸ் பண்ணல பர்சன்டேஜ் நான் சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்து அப்ட்ராக்ட் டேர்ம்ஸில் வந்து சொல்லலாம் நாங்கள் வந்து ஆர்என்டியை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னு. ஆனால் சதவீதத்தில் அதிகரிச்சிருக்கு அவங்க ஸ்பெண்டிங். நான் வந்து இளைஞர்களுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னா சேராது. பிரைம் மினிஸ்டர் மோடி 2014 என்ன சொன்னார்? மேக் இன் இந்தியா, இந்தியாவில் தான் எல்லாமே பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் பேசினார். ஜிடிபியோட கான்ட்ரிபியூஷனை 25% மேனுஃபேக்சரிங் இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் யூபிஏ காலகட்டத்தில் 16% இருந்தது, அது குறைஞ்சி 13% ஆயிடுச்சு, சரிங்களா? சொல்கிறது வேறு, சொல்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று இருக்குல்ல. இரட்டிப்பாக்குவேன் விவசாயிகள் வருமானத்தை, ஆனால் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணால் 1% குறைஞ்சிருக்கு. ஸோ பிளைன் நம்பர்ஸ் பேசினா ஜிடிபி வந்து 2004 to 14 4 times increase ஆச்சு. இப்போ வெறும் 2.4 டைம்ஸ் தான். ஆனால் அவங்க அப்சல்யூட் நம்பர்ஸை பேசுகிறாங்க, அப்போ இருந்து ஜிடிபி இவ்வளோ ஆயிருக்குன்னு, ரைட்? அதே மாதிரி பர் கேபிட்டா ஜிடிபி வந்து யூபிஏ காலகட்டத்தில் 2.5 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு, 1.5 டைம்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பங்களாதேஷ் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் டைம் அந்த நாடு உருவானதுக்கப்புறம், 1971 உருவானதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நம்ம வந்து டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும்.
ஒட்டுமொத்தமாக இது மக்களுக்கான பட்ஜெட்னு நிறைவு கருத்து சுருக்கமாக, நேரம் இல்லை கொஞ்சம்.
டீட்டெயிலாக அந்த டாக்குமெண்ட் வந்தது, ஸ்கேன் பண்ணேன். இது மட்டும் சொல்லிடுறேன் முக்கியமான விஷயம். ஆந்திர பிரதேஷ்க்கும் பீகார் கூட முழுமையாக அந்த அம்மா காசு தரேன்னு சொல்ல போல, மல்டிலேட்டரல் ஆர்கனைசேஷன் வந்து லோன் அரேஞ்ச் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் எவ்வளோவா காசு வரப்போகுது எக்ஸாக்டாக தெரியல. Multilateral organisation JICA, World Bank, KfW German funding agency, அது மாதிரி ஃப்ரான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபண்டிங் ஏஜென்சி லோன் அரேஞ்ச் பண்ணுறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தரப்போகிறாங்கன்னு தெரில. ஸோ அதுவுமே நிறைவேறுமான்னு தெரியல. அதே மாதிரி முன்னாடி பேசும்போது சார் சொன்னார்ல, அவர் பாஜகலேருந்து பேசினாரா அவர், நாகராஜ் அவர் சொன்னார், விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பாக்கியிருக்கணும், 1% குறைஞ்சிருக்கு.
விவசாய அணி தலைவர் நாகராஜ்.
இது டேட்டா 1 + 1 = 2, அதனால் பொய் சொல்ல முடியாது. அது பாயிண்ட் நம்பர் 1.
நீண்ட கால திட்டம் மெதுவாக தான் வருங்கிறாரு.
ரெண்டாவது, தினசரி சரிங்களா, மோடி ஆட்சி கடைசி 5 வருஷத்தில் 5 விவசாயிகள் தினந்தோறும் தற்கொலை செஞ்சு இறந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது.
நன்றி நன்றி.